வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் பாறை மீன் வறுக்க போகிறேங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
5 பாறை மீன் தாங்க எடுத்துருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நம்ம மசாலாலாம் கலந்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள். மீனும் 5 பீஸ் மீன் தானேங்க எடுத்திருக்கேன். அதனால் அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம சில்லி பவுட்ரு சேர்த்துக்கணும். தனியாத்தூள் 2 ஸ்பூன். நம்ம காஷ்மீர் சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கோங்க, அதனால் ரொம்ப காரம் இருக்காது. அதுக்கேற்ற மாதிரி 2 ஸ்பூன் தனியாத்தூள் போதும். மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். நம்ம அந்த இஞ்சி பூண்டு சேர்க்குறப்ப கவுச்சி வாடையும் வராது, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாசனையும் ரொம்ப நல்லா இருக்குங்க மீன் வறுக்கிறப்போ. கூடவே கொஞ்சம் புளிப்பு தேவைப்படுது இல்லைங்களா, அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக லெமன் சேர்த்துக்கலாம். எப்பவுமே மீன் வறுக்கிறப்போ லெமனும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேருங்க, அது சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்குங்க. அது கூடவே கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க, ஒரு 1/2 ஸ்பூன் போதும். இப்போ எல்லா மசாலாவும் சேர்த்துட்டோம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஆகக்கூடாது, ரொம்பவும் கட்டியாக இருக்கக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து மீனில் வந்து கரெக்டாக மசாலாலாம் ஒட்டி இருக்கும். மசாலாவில் வந்து நம்ம அதிகமாக தண்ணி ஊற்றிட்டோம்னா மீனில் ஒட்டாதுங்க. மீன் வறுக்கிறப்போ மீன் வெள்ளையாக இருக்கும், மசாலாவெல்லாம் பிரிஞ்சு போயிடும். மசாலாவெல்லாம் பிரிஞ்சு போயிடுச்சுன்னா அதில் டேஸ்ட் இருக்காதுங்க, உப்பு இருக்காது, காரம் இருக்காது. அதனால தான் சொல்கிறேன், கரெக்டான அளவாக மசாலாவை கலந்துக்குங்க. இப்போ ஒரு ஒரு மீனாக மசாலா தடவி ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாங்க. அந்த மாதிரி கலந்து வைக்கிறப்போ மீனில் எல்லா மசாலாவும் நல்லா ஊறிடுங்க. அப்போ உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கும். வறுக்கிறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி வறுத்து சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். மசாலாவை எல்லா இடத்துலையும் நல்லா தடவி விடுங்க. அந்த வயிற்றுக்குள்ளெல்லாம் கூட நல்லா தடவி விடுங்க. அப்போ தான் எல்லா காரமும் அதில் போய் சேருங்க. நீங்கள் மசாலாலாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் உப்பு காரம்லாம் இருக்கான்னு ஒரு தடவை பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் போட்டாலாம் செட் ஆகாது. ஃபஸ்ட்லேயே நீங்கள் பார்த்துக்குங்க. உப்பு கம்மியாக இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இதே மாதிரி எல்லா மீன்லேயும் மசாலாலாம் போட்டுக்கலாம். மீனில் எல்லா மசாலாவும் போட்டாச்சு. ஒரு 10 நிமிஷம் ஊறட்டுங்க. ஊறினதுக்கப்புறம் எடுத்து வறுத்துக்கலாம்.
இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஒரு தடவையாவது செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு தெரியும் நான் எப்படி செஞ்சு உங்களுக்கு வீடியோ போடுறேன்றது. நான் போடுற வீடியோவில் ஏதாவது குறை இருந்தாலும் சரி, நல்லா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அப்போ தான் நான் சரி பண்ணிக்க முடியும். இன்னொரு தடவை நான் சமைச்சு போடுறப்போ அதை நான் சரியாக பண்ணிப்பேன் இல்லைங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். எது வந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, மசாலாலாம் போட்டாச்சு. ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். ஆனதுக்கப்புறம் நம்ம மீன் வறுக்க ஆரம்பிச்சிடலாம். மீன் வறுக்கிறதுக்கு தோசைக்கல்லை வச்சுக்கலாங்க. காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். மீன் வறுக்கிற அளவுக்கு திட்டமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அதிகமாக ஊற்ற வேணாம். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒரு மீனாக போட்டு வறுத்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா காயணுங்க. காஞ்சதுக்கப்புறம் தான் மீன் போடணும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒரு ஒரு மீனாக போட்டுக்கலாம். நான் ஏன் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் போட சொல்கிறேன்னா, எண்ணெய் காயறதுக்கு முன்னே நம்ம போட்டோம்னா மீனெல்லாம் ஒட்டிக்கும், தோசைக்கல்லுலேயே ஒட்டிக்கும், மீன் வராது. இதே நல்லா எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் போட்டோம்னா மீன் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஒட்டாமல் வரும். பாருங்கள், நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் மீன் போட்டதுனால தள்ளி விடுறப்ப கூட ஒட்டலை பாருங்கள். மீன் நல்லா வேக ஆரம்பித்ததுக்கப்புறமா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா வேகமாக வச்சிங்கன்னா மீன் தீஞ்சிரும், உள்ளே வேகாது. அதனால தான் எப்போவுமே மீன் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் மெதுவாக வச்சுக்கோங்க. மீன் இது மாதிரி முழுசாக போடுறப்ப மேலே நல்லா கீரல் போட்டு விடுங்க. அப்போ தான் மசாலாலாம் உள்ளே போகும், மீனும் நல்லா வேகும். அதனால தாங்க அந்த மாதிரி கீரல் போட சொல்கிறேன். மீன் நல்லா வெந்துட்டு இருக்க போது அந்த சூடான எண்ணெயில் கொஞ்சம் கருவேப்பிலையை கொஞ்சம் போடுங்க. மீன் ரொம்ப வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி மீன் மெதுவாக வேகிறப்ப மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. உள்ள வரைக்கும் நல்லா வெந்தும் இருக்கும். நம்ம தீயை கொஞ்சம் வேகமாக வச்சு வறுக்கிறப்போ என்ன ஆகுன்னா, அது சாப்பிட்றப்போ மொறு மொறுன்னு இருக்குமே தவிர டேஸ்ட் இருக்காது. அதுக்காக தாங்க சொல்கிறேன், கொஞ்சம் அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. மீன் வெந்துடுச்சுங்க. இந்த பக்கம் கொஞ்சம் திருப்பி விட்டுக்கலாம். மீன் பாருங்கள் எப்படி ஒட்டாமல் வருது. திருப்புறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்குது பாருங்கள். மீன் இந்த பக்கம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ அந்த பக்கம் வேகட்டுங்க. அந்த பக்கம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் மீன் எடுத்துடலாம். மீன் எப்படி வறுந்துருக்கு பாருங்களேன், பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். மீன் நல்லா வெந்துடுச்சுங்க. மீனை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்களேன், மீன் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு பக்கம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள்.
ஒரு ஒரு மீனாக எடுத்து பிளேட்டில் வச்சிடலாங்க. மீன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? மீன் வறுத்து சாப்பிட்றப்போ கொஞ்சம் வெங்காயமும் லெமன் சாறும் ஊற்றி சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மீனை பாருங்களேன் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு, நல்லா சூப்பராக வெந்திருக்குங்க. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா வெந்து வந்திருக்கு. சூப்பராக இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்களேன்.
மீனை சூப்பராக வறுத்து எடுத்துட்டேங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.